திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக வழக்கறிஞர்கள் சார்பாக நெல்லை நீதிமன்றம் முன்பாக வெடி வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநகர செயலாளர் கிழக்கு வழக்கறிஞர் தினேஷ் தலைமை வகித்தார். மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் காமினி தேவன், மாநகர வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார், வழக்கறிஞர் அருள் மாணிக்கம், மாநகராட்சி வழக்கறிஞர் சண்முக ஜெகன், மாநகர தலைவர் ஜாகிர் உசேன், திருநெல்வேலி மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவரும் மூத்த வழக்கறிஞருமான முத்துராமலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக அரசு வழக்கறிஞர்கள் கருணாநிதி, சூரசங்கரவேலு, ஜெயபிரபா, பால்மாயாண்டி, வழக்கறிஞர் கந்தசாமி, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர்கள் ஹரி பாலகிருஷ்ணன், வின்சர், முருகன், குமார், சையது அஜீஸ், மாநகர துணை அமைப்பாளர்கள் சண்முக சுந்தர், அருள்ராஜா, மணிகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கழக வழக்கறிஞர்கள் வெங்கடேஷ், மகிழ், ஜெயசிங், மாலதி, ரமணி பாய், மேலப்பாளையம் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன், சகோநாதன், அஜித்குமார், ரோஹித், இசக்கிமுத்து, அழகுரத்தினம், லதீஷ், இசக்கி, ராஜேஷ், கரண், வேம்புதாஸ், துறையூர் ராஜா, சிலுவை பெவிட்டோ, செந்தில்குமார், அகமது காதர், வீசித்துறை, தாமிரா கணேஷ், கண்ணன், உமாநாத், மகேந்திரன், பாலசுப்பிரமணியன், சுனில், புலித்துறை, அன்னராஜ், மணிகண்டன் உள்ளிட்ட திரளான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எதிர்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எதிர்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், தந்தை பெரியார் புகழ், பேரறிஞர் அண்ணா புகழ், பேரறிஞர் அண்ணா புகழ், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். டாக்டர் கலைஞர் புகழ்,
மறைக்காதீங்க அக்கா, ப்ளீஸ். இப்ப செட் ஆயிருக்கு, மறைக்காதீங்க.